வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல்ல வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டி எக்ஸ் வண்டி வந்து விற்பனாய்க்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விரத பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனல வந்து தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க கூட்டப்பே அந்த ஒரு இடத்துல ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க இரண்டு ஓனர்களில் வண்டி இருந்துட்டு இருக்குதுங்க இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சிபு கரண்டில் இருக்கக்கூடிய வண்டிங்க நான்கு டயர்களுமே நல்ல நிலையில பட்டனோடு இருக்குதுங்க ஃபுல் டயர்னு கூட சொல்லலாங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குதுங்க ஃபுல் டீடைல் ஃபாலோ பண்ணுங்கள் முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்திங்கனாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டியை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க நம்ம சேனலுடைய தொடர்பு என்று வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவியூ பண்ணியிருக்கேன் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரிஜினல் பெயிண்டிங்க பெயிண்டிங்குமே ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க நல்லா வெல் மெயின்டெனன்ஸில் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க ப்யூர் இரத்துறதுக்கு மட்டுமே பயன்படுத்திய ஜேசிபி எக்ஸ் வண்டிங்க முன்னாடி பார்த்திங்கன்னா பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே நல்ல தரமான கண்டிஷன்ல தான் இருந்துட்டு இருக்குதுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே தரமான கண்டிஷன்ல இருந்துட்டு இருக்குதுங்க முன்னாடி பைக்கெட்டினுடைய பின்னு எல்லாம் நல்ல நிலையில இருக்குங்க பின்னாடி பைக்கெட்டினுடைய பின்னு நல்ல நிலையில இருக்குங்க முன்னாடி பூம்னுடைய பின்னு எல்லாம் நல்ல தான் இருக்குங்க பின்னாடி பூம்னுடைய பின்னு பின்னாடி பூம் ஸ்டிக்னுடைய பின்னு எல்லாமே குட் கண்டிஷன்ல இருக்குங்க வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் பாடி கேபின் பக்காவான ஜெனியூட்டியான கண்டிஷன்ல இருந்துட்டு இருக்குதுங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணி வச்சுட்டு இருந்தீங்கனாவே இன்ஜின் கீர்ல லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு இருந்தீங்கன்னாவே பின்னு தேய்மானம் குறைவாய் நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவா இருந்தது அப்படின்னா சம்பப்ல இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சொக்கம் எங்கன்னா ஃபில்டர் மாத்திட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டர்ல இருக்கக்கூடிய பாட்டம் பேட் வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கனாவே இன்னொரு திருட்டு அவ்வளோ திருட்டு இரண்டுமே ஜாம ஆகாம இருங்க இன்னர் அவுட்ரு இரண்டுமே ஜாம ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி தகவல் தெரிஞ்சுக்கலாங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு லட்சம் ரூபாயா விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜேசிபிக்கார நெருள் சென்று பேசும்போது கட்டாயமா விலையு அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி கார்டத்தா இருக்குதுங்க தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த ஜேசிபி வண்டியை வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களே மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்